Come on, come on, come on, come on.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
Kevin, ஆ வணங்க. நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறண்ணா. ஆ எப்படி ஆடா பொண்ணு பாத்தியா?
அடாடாடாடாடாடா. பொண்ணா பொண்ணு நாயர் முண்டை.
டிவியில் பொண்ணு பாரு. ஆ என் தங்கச்சி.
யாரு அந்த பொண்ணு?
ஆமாண்ணா,
ஏய், ஒதுங்க ஒதுங்க. என்ன அடிச்சிருக்கேன் பக்கம். யார் இது?
என் தங்கச்சி.
நான் நம்ப மாட்டேங்க.
அட என் மூஞ்ச வர தெரியல ஏடா?
தெரியலையே, அது உன் தங்கச்சி தெரியலையே.
ஆ ஆ சொல்லு.
நான் சொல்ற நம்ப மாட்டேன். நான் சொல்றேன் சொல்லுங்க, அது உங்க தங்கச்சி நான் ஒத்துக்கிறேன்.
ஏ ரைட்டு.
எப்படி நீ கேக்குறேன்?
ஆ
அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே, அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே, அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே.
அவன் மேல அப்படிடா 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 அப்படிடா.
என்ன என்ன அரப்புண்டா அரப்புண்டையா?
எட்டல.
பொறுமையா சொல்லு.
ஆ சொல்லு.
அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே, அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே, அபிமல அரபுண்டா மலை வரப்புறண்டே.
அவன் மேல அப்படிடா அப்படிடா அவன் மேல அப்படிடா.
ஹரியானா திருப்பிடி தாயாடி.
அட தெளிவா சொல்லுடா.
ஏய் கடப்பார கந்தசாமி, கமான் உட்கார்.
ஆ
வாடா வாடா, தண்ணி தவளையா வேகமா வாடா, சுறுசுறுப்பா வேகமா வர முடியாதா?
ஏய் இருடா. ஏ
வாங்க.
புடிச்சிட்டியாடா போ.
யார் அந்த பிள்ளை?
அந்த பிள்ளையா?
ஏன் லண்டன் முடிச்சு செல்லு கீழே வச்சாலும் வர மாட்டீங்க.
ஏய் என் பிள்ளைதான். ஏய் என் பிள்ளைதான்டா.
வாயால பெருக்காங்க அடிக்க.
ஏய்
அம்மாவா? யோ உம்பளையா?
ஏய் என் பிள்ளையா?
அதான் உம்பளையா?
ஏய் எம்பட பிள்ளை.
அது உங்க பொண்ணா? நான் நம்ப மாட்டேங்க.
ஆமா. ஆ ஏ சொல்லு.
நான் சொல்ற மாதிரி சொல்ல பாக்கலாம். பைத்தியத்துல வைத்தியம் பாரு, பைத்தியக்கார வைத்தியம் வைத்தியம் பிடிச்சா எந்த பைத்தியக்கார வைத்தியம் பைத்தியத்துக்கு வைத்தியம் பாப்பான்
இது என்னால வராது, வராதுண்ணா.
சொல்றா.
அண்ணா எனக்கு வராது.
அது ஊமனை தானே?
ஏப்பா ஏப்பா கடப்பார கந்தசாமி, அவன் என்ன சொன்னான்?
என் பிள்ளைதான். ஓய் ஆ
அதே மாதிரி பத்து தடவை பைத்தியம் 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 எந்த பைத்தியக்காரன் வைத்தியம் பார்ப்பான்? கடைசியில் அதை சேர்த்து சொல்லு, சரியா போச்சு.
எனக்கு வராது.
நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்லு.
பைத்தியத்துக்கெல்லாம் வைத்தியம் பாரு, பைத்தியக்கார வைத்தியத்துக்கு வைத்தியம் பிடிச்சா எந்த பைத்தியக்கார வைத்தியம் பைத்தியத்துக்கு வைத்தியம் பாப்பான்.
பைத்தியம் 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 வா.
நீ நீ பைத்தியமா நான் பைத்தியமா?
ஏப்பா இப்போ திருவள்ளுவர் கூட குரல் எழுதிக்கிறாரு,
ஆ
ஆமா.
துப்பாருக்கு துப்பாய துப்பாய துப்பாய, கடைசியில் தூமலை தூணா முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சு போச்சு.
அவன் சொல்றான் அப்படி பைத்தியம்.
அந்த மாதிரி தான் சொல்லு.
யோ அதான் எனக்கு வரலையா?
சரி அது வரல ஏடா.
ஆ ஓய் ஆ ஆமா.
சரி அதெல்லாம் கடந்து போயிடு. இப்போ ஒரு பொண்ணு வந்துல, அந்த பொண்ணு எனக்கு செட் ஆகணும்.
ஆ யோ அந்த பிள்ளை செட்டு ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேக்குற?
நான் என்ன பண்ணணும்? ஆ ஆ ஆமா.
ஏய் அந்த பிள்ளை கண்ட உடனே பாட்டில் எடுத்து விடு.
ம் ஆ
பாட்டில்
ஜெய் சவுட்டு கூதி பாட்டில் விட்டா பாட்டில் கிழிச்சு விடாது.
இல்லையா?
ஆ அப்படின்னா
பாடல் பாடல்
ஒரே பாட்டு கிடையாது.
ஆ சரி போ.
நீங்க நான் வாத்தியாரிட்டு போறேன், ஸ்ட்ரைட்டா வாத்தியாரிட்டு போறேன். வாத்தியாரியா வாங்க.
மகனே,
ஏண்டா கோமாளி பையா வா.
அப்பா ஒரு பொண்ணு வந்து இல்லைங்க, அந்த பொண்ணு எனக்கு செட் ஆகணுங்க.
அட பொட்ட பிள்ளை பார்த்தது இப்படி பைத்தியக்காரனாட்ட தெரியுதியா?
ஆமாங்க செட் ஆகணுங்க எனக்கு.
இப்பதான் நல்லா தானே இருந்தா?
நானும் கடப்பார கத்து வீடு கேட்டு பார்த்தேன், ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆ, என்ன வேணும்
அந்த பிள்ளை எனக்கு செட் ஆகணும், செட் ஆகணும்.
உனக்கு? செட் ஆகணும். ஏண்டா இதுக்கேண்டா கவலைப்படுற?
எப்படி?
காலையில் எழுந்திரிச்ச உடனே போய் கிணத்துல குதி.
ஆ சாவரத்துக்கா தண்ணி ஊத்துக்கிறேன்.
ஏய் தண்ணி ஊத்திக்கோடா. தண்ணி ஊத்துன உடனே மஞ்ச வேட்டி மஞ்ச துண்டு, ஆமா, நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, ஆ கையில கங்கணம் கட்டிக்கிட்டு உடனே எங்க வர?
ஆ இந்த மாதிரி. ஆ நெத்தில பட்டை கொட்டை, ஆ கங்கணம். ஆ எங்க வர?
மேச்சேரி அம்மா.
மேஜர் காளியம்மன்.
ஆ மேச்சேரி அம்மா கிட்ட வந்து, தாயே பராசக்தி, அகிலண்ட கோடி பிரமிண்ட நாயகி, இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா
ம் ஆ தாயே பராசக்தி பிரம்மண்ட நாயகி, உங்களுக்கு செட் ஆகணும். நான் எங்க போறது?
உனக்குதான்டா.
எனக்குன்னு சொல்லுங்க.
ஆ உனக்குதான்.
ஆ ஆமா உனக்கு தான்.
நீ சொல்ற இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா
ஆ சரிங்க. இந்த பண்ணு மட்டும் உனக்கு அப்பயும் உங்களுக்கு தான் கோமாளின்னு சொல்லிடுங்க.
ஆ கோமாளிக்கு உன் அதாவது உன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேலை எடுத்து நடுவத்துல நங்கட குத்தி முன்னாடி குத்தி பின்னாடி இழுத்துறேன் அப்படின்னு மட்டும் வேண்டுதலை வை.
கோமாளிக்கு செட் ஆயிருச்சுடா. முன்னாடி இருக்கக்கூடிய வேலை எடுத்து குத்தி ஏங்க அந்த பிள்ளை கூட சேர்ந்து வாழ்றதுக்கு வழி போறேன்னா
ஏடா வேலு குத்துறதுன்னா இப்படி முதுகுல குத்துவாங்க, அல்லையில குத்துறத பாத்துக்கிறோம்.
நாக்குல குத்துவாங்க.
நடுவத்துல குத்தி பின்னாடி இழுத்து விட்டா
ஏன் சாப்பிட்றதுக்கா?
ஏய் பவுத்தளவு தெரியாதா?
ஆ ஆமா ஆமாங்க.
அலையில குத்துறாங்களா இல்லையாடா? அந்த மாதிரிடா.
இது கொஞ்சம் சென்டர்ல குத்துற அளவு.
ஆமா
சூப்பருங்க. சரிங்க. ஏங்க அந்த பிள்ளை சிம்பிளா செட் ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஆ சிம்பிளா வேண்டுதல வைக்காம செட் ஆகணும்.
வேண்டுதலை வைக்காம ஒண்ணு வேணாம்.
ஆமா. ஆ
நூத்தி பத்து ரூபா இருக்குதா?
இருக்குது, நூத்தி பத்து ரூபா இருக்குதுங்க. ஆ ஆ
நாற்பது ரூபா என்கிட்ட இருக்குது. அந்த நூத்தி பத்து என் கையில கொடுத்தீங்கன்னா உடனே அந்த பொண்ணு உனக்கு செட் ஆகும்.
கொடுத்தா ஆ அப்படியா?
ஆமா
சரி செட் பண்ணி விடுங்க. இப்ப நூத்தி நாற்பது ரூபா தரேன்.
கொண்டா இல்ல
இப்ப உள்ள இருக்குது வந்து தரேன்.
ஏய், அது கொடுத்தாதான் எல்லாம் ஜெயிக்கும்.
குடுறா.
கடமை கடமை இருக்காந்த சாமி, அந்த நூத்தம்பது ரூபா பணத்தை எடுத்து வார்த்தை கொடு.
ஓய், அது குடு, அது குடு.
ஓய் வாய் திறந்துடாவா?
ஆ
அப்படியே உக்காரு.
வருது பாரு.
என்ன காட்ட
குடுன்னு
மண்டி போட்டு உக்காராடே மண்டை குதி.
நான் கும்மி வந்துடும்.
ஆ
நான் முனி இருந்தா ஆகி போயிடும்.
ஆமா,
பாய் நல்லா உக்காரு, கொஞ்சம் கீழே உக்காரு.
உட்காந்து.
கண்ணு ரெண்டு இருக்கு முடிக்கும்.
என்ன பிய்யா பேடுற?
டேய், நான் தான் நல்லா தான் உட்காந்துருக்கேன்.
கண்ணு நல்லா மூடிக்கா.
ஏன் சேரப்பா?
கண்ணு கட்டு போயிருண்டா. ஆ கண்ணு மூடு, வாய் தர, கை இப்படி வை.
ஆ ஆ ஆ ஆ
வாயை மூடிட்டா குழாயில கொடுப்பாங்க வாய.
ஆ ஆ
இப்படி வை கைய. ஆ வச்சுக்கிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்ணை மூடிக்கா, நல்லா கண்ணை மூடு, நல்லா கண்ணை மூடு. கையை கீழே இருக்கு, கையை கீழே இருக்குடா.
ஆய விட்டு கொஞ்சம் கீழே இருக்கு.
தலையா இருக்காத, கையை கீழே இருக்கு, கை கை கீழே இருக்கு.
ஆ
எழுந்திரி,
ஏய் சண்டாளா, சாட்டையை தான் வாயில கொடுத்த.
அப்படியே உள்ள போயிரு, அப்படியே உள்ள போடா.
ஆ ஆ
ஆ பிள்ளை வர சொல்ல அட்ரா.
ஏ யோ, எங்க பண்ண ஒரு மண்டையா இருக்கிற அவன் தான் உக்காந்து அப்படி மண்டி போட்டு உக்காந்து கண்ணை மூடு கையை விட்டுக்கும் போதே நீ தெரிஞ்சுக்க வேண்டாம்.
ஏ அதானே
வாயை தொடங்கும் போதே தெரிஞ்சுக்க வேண்டாம்.
சாட்டி கொடுத்த சாட்டியை கொடுத்த நல்லா சந்தோஷப்பாடு மூடிட்டு போய் உட்கார்றா.
நீ
அட்ரா.
ஆ
பாப்பா
இங்கே எதிராக போகணும், வேறு பக்கம் இடம் இல்லை உங்களுக்கு.
அடடா மத்தாளக்காரண்டா. எனக்கு மத்தாளம் ஏன் பேச மாட்டீங்களா?
கொல்லுக கொல்லுகாரர கொல்லுகார.
அண்ணா தமிழ் அண்ணா, இங்க வாடா. எங்கடா போற அப்படியே?
தூக்கிட்டு
அவன் கட்டிங் அடிக்க போகிறான் டம்ளர் தூக்கிட்டு.
பால் பேசுறதுக்கு போற.
ஆமா தங்கச்சி.
அண்ணனா இப்படி அழகா ஒரு பொண்ணு
ஆ
ஏய் தம்பி சுருட்ட
வந்திருக்கிறேன்.
ஏடா நான் சொல்றேன் சொல்றேன்.
பத்தி என்ன பத்தி எடுத்து சொல்லு. சொல்லு சொல்லு
ஆ சொல்லுவா சொல்லுவா.
அண்ணா, என் கூட பேசுறதுக்கு யாருமே இல்லையா?
தம்பி சுருட்ட என்ன பத்தி எடுத்து சொல்லு நல்லா.
என்ன இருடா சொல்றடா சொல்றடா.
டேய் இன்ஜினியரிங் படிச்ச டாக்டர்னு சொல்லு.
ஆ இன்ஜினியரிங் படிச்ச டாக்டர். டேய் பெரிய படிப்புல.
அப்படி சொல்லு. ஆமா
ஆ அம்மா.
அண்ணா இருக்கிறாங்களா?
ஆ இருக்காங்கம்மா.
யாராவது இருக்கிறாங்களா சொல்லுடா.
ஒரே ஒரு ஆள் இருக்காருமா, இன்ஜினியரிங் படிச்ச டாக்டர் அவரு.
யாரு? அப்படியா?
ஆமா
அது எப்படிங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு டாக்டரு?
அது அப்படிதாம்மா அவர் படிச்சிருக்காரு.
சரி சரி.
அழகுல ஆனா அப்படி ஒரு அழகு.
அழகு.
ஆ ஐயோ
தம்பி சுருட்ட
சரி சரி.
யார புட்ட ஏண்டா இப்ப பேசிட்டு தெரியல.
என்ன பத்தி என்ன பத்தி எடுத்து சொல்லு.
இருடா நான் சொல்லி வைக்கிறேன்.
ஏன் பணம் தாத்தால உம்மணம் போ.
ஊம்படம் சரி ரைட்டு. அம்மா அதான் கள்ள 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 கண்ணு பேசுவாருமா.
அண்ணா போனா நல்லா பேசுவாரா? கல கல எப்படி கல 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 கலன்னு தேடிட்டு எடுக்குது அண்ணா.
ஆமா கல்ல கல்ல கல்லுன்னு பேசுவாரு. ஆமா ஆ ஆ போய் பாருப்பா, உடனே போ.
அதனால நான் போய் பார்க்கட்டுமா? உடனே பாக்குறேண்ணா. நான் போறேடா.
நான் கிளம்பு.
ஏய் ஐயோ ஐயோ அண்ணா ஐயோ
டேய் டேய் இறங்குடா இறங்குடா, கீழே இறங்குடா.
இறங்கல இறங்கல.
டேய் விட்றா.
தம்பி அந்தாண்ட போனி
ஐயோ
அடிச்சு விட்டேன் கண்ணி.
ஏடா புடியாக்கி ஒரு பொம்பளை வந்தா இப்படியே வந்து மேலே ஏறுவேன். ஏடா கிளவி புடி கடிச்சு விட.
அது எப்படியா நான் பார்த்தேன்.
ஏடா
ஓ கண்ணி தீவு பொண்ண கட்டெருப்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்பு ஆட்டுறா. இவ கல்லு பண்ண கட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா சித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா.
சரி
பப்பாட்டிய பார்த்து நான் பொண்டாட்டிய மறந்தேன். பப்பாட்டிய பார்த்து நான் பொண்டாட்டிய மறந்தேன் மறந்தேன் மறந்தேன்.
மறந்துட்டியா?
ம்
சரி சரி. அண்ணா வேற பாட்டு ஏதாவது இருக்குதா?
வேற பாட்டு பட்டா பூத்திடி.
ஆ ஒரே பாட்டாம இல்ல, அந்த டப்பா குத்து பாடுதியே, டப்பா குத்து பாட்டு
அஜித்தே.
ஆமா தப்பா குத்து பாட்டு.
அது பாடுனா? ஆமாண்ணா.
உனக்கர ஓரத்தில உனக்காக கத்தி இருந்தேன்.
ஏ ஏ நிறுத்துடா, ஏ நிறுத்துடா.
உன்னா பேசணும் அதனா
ஏ இந்த பாட்டு இல்ல, வேற பாட்டு.
என்னடி உனக்கு வேற பாட்டு வந்து வேணும் வேணும் உனக்கு?
மத்தாள்கிற என்ன பாட்டு?
கண்ணாடி முடியுமா? கண்ணாடி முடியுமா?
என்னடி என்னடி
என்னடி ஏதோ ஒரு பாட்டு சொல்றாங்க பாரு.
முடியுமா?
வேற பாட்டு பாடணுமா? உனக்கு தேவை டப்பா உங்களுக்கு பாட்டு.
ஆமா
இடுப்பு நல்லா பதப்படுத்தி வச்சுக்க. தம்பி மெத்தலக்கார நல்லா தோலை இறுக்கி கட்டியா. ஏ பொட்டி எத்தனை கட்டை? நாலு எடுத்து ஏழரை வை. அப்பா புரளுக்காரப்பா புரளுக்கார மாமா நல்லா புண்டை இறி கட்டிக்க.
ஓய் ஏய்
கட்டி கட்டி பார்த்து வை.
ஆ வந்துட்டேன்.
ஓ என்னடி ராக்கம்மா பொண்டாட்டி நடுப்பு என் நெஞ்சு கிழக்குதாடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவந்து பஞ்சாலை இருக்குதாடி.
ஐயோ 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 அண்ணா, ஐயோ உள்ள வாங்கடா, யாரோ வாங்கடா, புள்ளி கழிக்கிறா. அட ஓ மூர்த்தி, ஐயோ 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 ஐயோ.
ஏய் டேய் ஏய் எந்தடா என்னடா பண்ற? ஏய் கோபாலு, ஐயோ செட்டு ஒரு கோபால் இல்ல.
ஐயா அப்பா ஏ ராமா, ஐயோ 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 ஐயோ, ஏ கோயல ஓகே.
ஏ
நான் வந்து கொண்டால தாயலி. என்னடா எலிமலை யானை உழுத மாதிரி இருக்கு.
அண்ணா என்னண்ணா ஆச்சு?
போய கூதியாச்சு தேவடிய முண்டைய.
ஊதியாச்சா?
ஏன் ரெண்டு போட சிமெண்ட் விட்டுக்கிறப்போ
ஐயோ சாமி, ஏமாமா சொல்ற? ஐயோ அம்மா அம்மா அம்மா.
ஐம்பது கிலோ தான் இருக்கிறேன்.
யாரு நீ? அவ்வா ஊரையா மாத்தாத.
யா
எப்படி பாட்டு எப்படி?
பாட்டு அருமனா.
ஆ, இந்த பாட்டு இல்லைனாலும் முருகர் பாட்டு, பக்தி பாட்டு பாடுவேன்.
அப்படி இருந்தாலும் முருகர் பாட்டுல ஒரு ஒரு பாட்டு வேணாம், பக்தியில ஒண்ணு லேக் வேணாம் அண்ணா.
ஆமா இல்லம்மா, காளியாய்க்கு நோம்பி போட்டிருக்கிறாங்க, முருகர் பாட்டு பண்ண அருமையா இருக்கும்.
சரி, முருகர் பாட்டு நீ பாடினா நான் என்ன பண்ணணும்?
ஓய் இப்படி நில்லு, பாடலாம் நில்லு.
இப்படியா?
ம்,
என்ன பண்ணிட்டா?
முருகர் பாட்டு, ஏய் முருகர் பாட்டு பாடிக்கிட்டே ரெண்டு பேரும் அளவு குத்தணும், ஒரு அளவு.
இப்படி ஓய். ஆமா ஆமா, இப்படி திருப்பி நிறுத்து.
சாமி கும்பிட்டா கும்பிடணும்.
கையை வை, கை வச்சுட்டியா?
சரி, ஆ வச்சுட்டேன்.
நல்லா வச்சுக்க. சாமி வந்துரும் போது உச்சார பிடிச்சுக்க.
சரி சரி
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
சரி. ஆ
கோவிந்தா கோவிந்தா.
ஏய்
ஏ மண்டக்கூதி,
ஆறு பாரு.
ஏண்டா என்ன முருகன் பாட்டு பாடிக்கிட்டு எங்கட கோவிந்தா கோவிந்தான்னு என்ன மாயவரான்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
அரகா அரகரா.
அப்படியா? மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஆர்வாகரா கந்தனார் வாகரா முருகனார் வாகரா ஆர்வா.
டேய், அவங்க யாரோ செஞ்சு போறாங்க, நீ உன் பாட்டை பாடுறா.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சரி, சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அப்படி தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க.
இன்னொரு டைமா?
பார்வதியும் சிவனாரும் மீது தமலை, அங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிக்கும் மலை.
அப்படியா?
பார்வதியும் சிவனாரும் மீது தமலை, அங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிக்கும் மலை.
சரி.
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்தம்.
ஏய் சரி.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
ஆ
அரகரா அரகரா.
சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் தீர்ந்து போகுங்க. அப்படி தீராவிட்டால் வந்து இவளை ஓழுங்க.
என்னது? ஏய், என்ன அப்படி
அப்படியா? இப்படி வேணா
இவளை கேளுங்க.
அண்ணா இருந்தா எதுக்குள்ள தாங்குவேன்?
போனா அந்த பக்கம். இல்லை, அதெல்லாம் போகக்கூடாது.
உடம்பு தாங்குமா?
இப்படி போ.
தெரியாத இவளை கேளுங்க.
ஏன் உனக்கு தெரியாதா?
போன அந்த பக்கம் வேணாம்.
தெரியாத
அப்படியே
ஏனா உனக்கு தெரியாதானா?
நான் அப்படி போகிற
தெரியாதுமா பாபா
அண்ணனா அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
வாணா அந்த பக்கம் எங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறேன்.
எல்லாம் மட்டும் ஓய மாப்பிள்ளை கூத்து பாக்குறது.
ஐயோ அப்படி சொல்லலனா, பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரி,
பாபாங்கிறாங்க
உன்னைதான் கூப்பிடுறாங்க போ.
ரொம்ப இருக்குது அண்ணா. அப்படி இருந்தாலும் தெய்வலோகத்தில் கூடினார், இப்படி பூலோகத்தில் கூடினார் புண்ணியமான ரசபி.
இருந்தாலும் தேவர் சபை அம்மா பெரிய ராஜபடி சபை ராஜசபை.
இந்த ரசபிக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவிப்போம்.
ஆமா கண்ணு சார்பாக வணக்கம்.
கொண்டு கொண்டு போகிறாங்களா? அந்த லென்ஸ் என்ன பண்ணுது? ஸ்டக்காகி ஸ்டக்காகி போகுது.
இதெல்லாம் முட்டுக்கலடா ஏண்டா அண்ணா? அப்படி இருந்தாலும் நாம் இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
இருந்தாலும் அரிம நாடகமா?
என்னடி நாடகம்?
ஒரு சிறப்பான நாடகம், ஒரு மங்களகரமான நாடகம், ஸ்ரீ மகாபாரதம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
மகாபாரதம் ஒரு பாகமே விழுங்கக்கூடிய அரவான் களபலி.
அரவான் களபலி.
களபலி நாடகத்தில் அதுபடியார் நீ யாரு?
இந்நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யார், எனது விஜயன் என்ன
ஓ என்ன? அப்பா அம்மா யாரு? சார்
சொல்லட்டுமா?
சொல்லுங்கண்ணே.
அம்மா பெருமைக்கு தான் மிகுந்த அம்மா அருமை மாதர்கள் சூழ அம்மா பெருத்துருமாதே அம்மா நானுமே
காசு கொடுத்தவங்கடா, காசு கொடுத்தவங்கடா, காசு கொடுத்தவங்கடா. ஆ சரி சரி.
அம்மா உலகத்தின் தனி மக உலக நடந்து சொல்லம்மா அம்மா உலகத்தின் தனி மக உலக நடந்து நானு உலக மட்ட மத்தாடி வர அம்மா கருமை கலைத்த நூறு, அம்மா கருமை கலைத்த நூறு, ஆக கருத்துக்கள் உனக்கு செய்த கண்ணம்மா, நான் யாரு?
எப்படி எப்படி யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
தாங்கள பேர் எப்படி?
அடியே, பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ எனது பெயர் பான்மதி பெருந்துருவாள் என்று சொல்லலாம்.
பெருமையில் தான் மிகுந்த மாதர்கள் சூழ அம்மா தாய் பேர் பான்மதி பெருந்துருவாங்க இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கிறியே, உன்னையும் ஒரு பட்டு பிள்ளைன்னு பார்த்தாலும் உங்க அம்மா யார் சாமி?
கண்ணம்மா, கேட்டாயே ஒரு கேள்வி.
ஓ என்ன ஓயா உங்க அம்மாண்ணா?
ஐயோ, அப்படி
அப்பம்மா யாரு? இல்லம்மா அப்பம்மா யாருன்னு தானே கேட்டேன்.
அப்படி இல்லடி, ஒரு ஆச்சரியம்.
ம் ஆஹா ஆமா.
எங்க அப்பம்மா பேர் சொன்னா. ஆமாடி கண்ணம்மா, எங்க அப்பம்மா யாரு?
யாரும்மா? யார்?
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை நாடுகள் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்தார்களே தாயும் தந்தை.
ஆ ஆ சிவநாடுகள் சுமந்து நாயும் தந்தை தாய் தந்தை தாய் தந்தைடி பொம்பளை பாரு பொம்பளைய அப்படி இடிச்சு விட்டு தெரிஞ்சு அப்படியே.
தாயும் தந்தை. என்ன நாயும் தந்தைங்கிற? நாய் வைப்பாங்களா என்ன? ஆம்பளை பாரு. ஏய், வானகட்டு மரியாதை இருக்கும்.
ஏய்
மதுரை பூத்து போயிடும்.
மானங்கட்டு மதுரை பூத்து பாரு ஞாபகம்.
ஏன் யார் என்ன சொல்ற?
என்னடி என்னடி?
என்ன சொல்ற?
ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? ஐயோ.
ஏ பையா என்னடா அந்த பொம்பளை தெரியும் ராக்காச்சி பொம்பளை ஐயோ பாப்பா பாப்பா மாமா எங்க படிச்ச இந்த பொம்பளைய?
ஓய், பக்கம்தான் திருத்தர புண்டிக்கிட்ட ஒரு கரட்டில் பிடிச்சிட்டு வந்தேன் ஜங்கிலி போட்டு.
எந்த ஊரு? திருத்துற புண்டிக்கிட்டியா?
ஆமா
அது அப்படி கேட்டா அப்படி ஊர் இருக்குதா?
ஆமா
அதாடா திருத்திரு பூண்டி பக்கத்துல ஒரு கரண்ட்ல புடிச்சிட்டு வந்தாங்களா? அப்படிங்களா?
ஆமா.
திருத்திரு.